Hello friends, welcome back to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த சேனலில் இனிமேல் குக்கிங் வீடியோஸும் வரப்போகுதுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் பன்னீர் பட்டர் மசாலா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து இந்த கிரேவி வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். ரைஸுக்குமே நம்மளுக்கு வந்து இந்த கிரேவி சூப்பராக இருக்குங்க. ஸோ ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்க திரும்ப திரும்ப உங்களை இந்த டிஷ் செய்ய சொல்லி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து டூ டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து போட்டுக்கிறேன். ஸோ ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா இங்கே நான் வந்து ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். த்ரீ மீடியம் சைஸ் ஆனியனு. அதுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாவை கிள்ளி போட்டுக்கிறேன். இங்கே வந்து நீங்கள் ரஃப்பாக கட் பண்ணி போட்டாலே போதும். நம்ம இது எல்லாத்தையும் வதக்கி அரைக்க தான் போகிறோம். அதனால ரஃப்பாக கட் பண்ணிட்டாலே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் இதை நல்லா இன்னும் வதக்கிக்கோங்க. வதக்கி முடித்ததுக்கப்புறமா மூணு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி நான் வந்து அதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ தக்காளி வந்து நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் இங்கே வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தக்காளியும் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து குக் பண்ண விடுங்க. ஸோ நல்லா குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் மூடி எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தக்காளிலாம் வந்து கொஞ்சம் நல்லாவே வதங்கியிருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மிக்சரை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா ஒரு பத்து முந்திரியை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதையும் பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அதே கடாயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கிறேன். சால்டட் பட்டர் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் ஆட் பண்ணுறதால அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு அல்டிமேட்டாக கிடைக்கும். ஸோ அதனால தான் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்றதை எனக்கு சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா நிறைய டிஷ்ஷஸ்லாம் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதெல்லாம் நம்ம அப்கமிங் வீடியோஸில் நான் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ கொரியண்டர் லீவ்ஸ் போட்டதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ மிளகாய் தூள் வந்து ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து ஒன் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க.
மிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து கூடவோ குறைச்சோ போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா இன்னும் மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஸோ இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா ஸ்லோவாக குக் பண்ணி விடுங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு நல்லா அந்த பேஸ்ட்டெல்லாம் வந்து நல்லா கட்டி ஆகிடும். ஸோ இதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த முந்திரியோட பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதுதான் ஒரு ரிச் டேஸ்ட்டே நமக்கு கொடுக்க போகுது இந்த கிரேவிக்கு. ஸோ நல்லா கொடுத்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ நல்லா வந்து நம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம பன்னீர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து நான் டூ ஹண்ட்ரட் கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒன்று ஒன்றா வந்து நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படியே வந்து போட்டிங்க அப்படின்னா அந்த பன்னீர் எல்லாமே உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி ஸ்லோவாக ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். தண்ணி வந்து உங்களுடைய கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா திக்காக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கொஞ்சம் லூஸாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறமா கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் அதனுடைய ஸ்மெல்லு தான் வரும். சில பேருக்கு கரம் மசாலா பிடிக்காது, அதனால் கம்மியாகவே யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஓவராக வந்து கிளறாதீங்க, பொறுமையாக வந்து கிளறி அந்த பன்னீர்லாம் உடையாத மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃபைனல் டச்சாக வந்து நான் இன்னொரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பட்டர் லாஸ்ட்டாக போடுறதுனால நம்மளுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் வந்து கிடைக்கும், நல்ல ஸ்மெல்லுமே கிடைக்கும். இதுக்கப்புறமா கசூரி மேத்தி இருக்கு இல்லையா, அதையுமே வந்து நான் க்ரஷ் பண்ணி போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுடைய பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் சுட சுட உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ ஃபைனலாக கார்னிஷிங்க்கு நான் கொஞ்சமாக வந்து கொரியாண்டர் லீவ்ஸ் வந்து போட்டுக்கிட்டேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்மளை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.